ஹாய் ஹலோ, நான் உங்கள் LP. Welcome to LP motto channel. இந்த வீடியோவில் வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம். நல்லா பாருங்கள். வார்த்தையில் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது வாழ்க்கையில் மிக அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இது எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், சுவிட்ச் வேர்ட்ஸ்ன்னு சொல்லி. நம்மளுடைய வாழ்க்கையில் வார்த்தைகளுடைய பவர் எப்படின்னு சொல்லி போட்டிருப்போம். சுவிட்ச் வேர்ட்ஸ் எப்படி நம்மளுடைய வீட்டுக்கு வெளிச்சத்து கொடுக்குறது மிக சின்ன சுவிட்சு தான் இல்லையா? அந்த மாதிரி வார்த்தையில் நீங்கள் கவனம் செலுத்தும் போது நிறைய பேர் பாருங்கள், இவ்வளோ நாள் நீங்கள் பேசி நிற்பீங்க இல்லையா? உங்களுக்கு வயது 20ஓ இல்லை 30ஓ 40ஓ 50ஓ 60ஓ 70 வயது வெளியும் கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணி வேணும்னா பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு சரி இதை பார்த்து இதை டெஸ்ட் பண்ணி தான் பார்க்கலாம். ஏன்னா எதை ஒன்றும் நீங்கள் கேட்டோ பார்த்தோ படித்தோ நம்பாதீங்க. அதை ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணிவிட்டு ஓகே இவன் சொன்னது கரெக்டு, இவர்கள் எழுதி வைத்திருப்பது கரெக்டு, நம்ம பார்த்தது கரெக்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம் இல்லையா? கண்ணால் பார்ப்பதை நம்பாத, காதால் கேட்டதை நம்பாத அப்படின்னு வாயால் பேசுனதை நம்பாதன்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ தீர விசாரிக்கணும்னா அப்போது இதை சொல்கிறீங்களா? அப்போ நம்ம இது வரையில் நம்மளை யாருக்கும் பிடிக்கல, மிகப்பெரிய சக்ஸஸ் அடையலை, நம்மளை யாரை பார்த்தாலும் வந்து என்ன பண்ணுறாங்க, வெறுப்பாகவே பார்க்குறாங்க, ஒரு மாதிரியாகவே பார்க்குறாங்க. சரி இதை நம்ம சேஞ்ச் பண்ணி தான் பார்க்கலாமே வார்த்தையை. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காலையில் இழந்ததும் சாதாரணமாக வார்த்தை, என்னடா வாடா போடா செய்ய, இது ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளே இருந்தால் அந்த மாதிரி பேசுவீங்க. உங்களுடைய சொந்த வட்டங்கள் இருக்கும்போது அவங்கள ஒரு வாங்க போங்க அப்படின்னு பேசுவீங்க. சாதாரணமான வார்த்தைகளை போட்டு பேசியிருப்பீங்க இல்லைங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு சேலஞ்சிங்காக எடுத்து, அப்படி இல்லைன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் திட்டுங்களேன் வந்து. என்ன பண்ணுங்கள், இப்போ ரெகுலராக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்கள் சாதாரணமாக ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா காலையில் இழந்ததுமே அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவாக இதுவரையும் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏய் இன்றைக்கி ஷர்ட் நல்லாயிருக்கு. நிறைய பேர் தன்னுடைய மனைவி செஞ்ச சாப்பாடை நல்லா இருக்குதுன்னு 90% சொல்கிறதே இல்லையோ. ஏன் தெரியுமா? பெண்கள் வந்து அதிகமாக வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணம் இதை பண்ணால் அவங்க சாட்டிஸ்ஃபைடே ஆகிறது கிடையாது. இன்றைக்கி ரசனை 4-5 வகையில் வந்து ஏதாவது ஒன்று இருக்கும், அதை பாராட்டினா அவங்க இன்னும் அதிகமாக நல்லா செய்வாங்க. சைக்காலஜிஸ்ட் சொல்லியிருக்குதுப்பா, நான் சொல்லலை. இன்றைக்கி ரசம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள், அப்போ அவங்களே நினச்சிப்பாங்க அப்போ குழம்புல ஏதோ மிஸ்டேக் இருக்கும் போல் தெரியுது.
அந்த மாதிரி இன்றைக்கி பொரியல் நல்லா இருக்குது, இருப்பதை மட்டுமே அந்த வார்த்தையில் மாற்றம். நீங்கள் இது வரையும் சாதாரணமாக சாப்பிட்டு என்ன பண்ணுவீங்க, இருந்துட்டு எழுந்துட்டு கை கழுவிட்டு போயிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போது நீங்கள் எதை பிடித்திருக்கிறதோ அதை போட்டுருங்கன்றாங்க. மாற்றுங்க வார்த்தையில். இன்றைக்கி இந்த சாப்பாடு நல்லா இருக்குது, இல்லை இது எதுவுமே சரியில்லைனா கூட அரிசி நல்லா பளபளன்னு நல்லா இருக்குது, நல்லா கரெக்டான லெவலில் வெந்திருக்குது, இதெல்லாம் வார்த்தையில் மாற்றம். இப்படி சொல்லி பாருங்க. இன்றைக்கி கட்டின சேரீ நல்லா இருக்குது, இன்றைக்கி நல்லா வீடு க்ளீனாக இருக்குது, வார்த்தையில் மாற்றம். இது வெளியும் நீங்கள் சொல்லிக்கவே மாட்டீங்க. இதெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா, இதெல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படுமானா சொல்லி பாருங்களேன், சொல்லி பாருங்க. இது வெளியும் எத்தனையோ தடவை வீடு பெருப்பாங்கல்ல பெண்கள், அப்போ நீங்கள் சொல்லி பாருங்கள், வீடு க்ளீனாக இருக்குது, பரவாயில்ல சூப்பராக இருக்குது, இந்த டேபிள் யார் க்ளீனாக தொடச்சி வச்சுருக்காங்களா, அருமையாக தொடச்சி வச்சுருக்காங்களே, இன்றைக்கி சாப்பாடு நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி ட்ரெஸ் நல்லா இருக்குது, இன்றைக்கி பேசின பேச்சு நல்லா இருக்குது, உன்னுடைய அணுகுமுறையில் நல்லா பெரிய மாற்றங்கள் ஏற்படுது, இன்றைக்கி முகம் உனக்கு பொலிவாக இருக்குது, இந்த மாதிரி சொல்லினே வாங்களேன். நீங்கள் எதெல்லாம் சொல்கிறீங்களோ அதெல்லாம் வார்த்தையில் மாற்றம். இதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் அதை வந்து என்ன பண்ணிக்க மாட்டீங்க, பயன்படுத்தவே இருக்க மாட்டீங்க, பயன்படுத்தியே இருக்க மாட்டீங்க. அப்போ இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. வெளியில் வரும்போது ஏதாவது ஒரு புதுசாக உங்கள் ஃப்ரெண்டு செப்பல் போட்டிருந்தாலும், செப்பல் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, யாரும் அதை சொல்கிறதே கிடையாது. செப்பலா இன்றைக்கி இந்த ரிஸ்ட் வாட்ச் நல்லா இருக்குது போல் தெரியுது, இன்றைக்கி நல்லா பர்ஃப்யூம் போட்டுருக்கு, சூப்பராக இருக்குது, நல்லா ஸ்மெல் வருது. நிறைய பேருக்கு சென்ட்டு வந்து அமைதியாகவே இருக்குது. அதை நீங்கள் வார்த்தையில் மாற்றங்களாக ஏற்கக்கூடிய சமயத்தில் உங்களுக்கு அவ்வளோ பாசிட்டிவாக வரும். நீங்கள் செயல்படுத்தி பாருங்களேன். செயல்படுத்தி விட்டு தான் உங்களுக்கு நான் எடுத்துக்காட்டாக எடுத்து சொல்கிறேன். வார்த்தையில் நீங்கள் மாற்றங்களை ஏற்படக்கூடிய சமயத்தில் கண்டிப்பாக வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய முன்னேற்றம் உங்களுக்கு வந்து அடையும். இது சத்தியமான நிதர்சனமான உண்மை. மாற்றி பாருங்கள். யாராவது ஒருத்தர் உங்களை சிடுமூஞ்சாக பார்த்துனே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட போய் சில வார்த்தைகளை பேசுங்க. பரவாயில்ல, 3 தடவை மூஞ்சி தூக்கினா கூட 4வது தடவை உங்களை வந்து ஓகே இவர் நல்லா இது பண்ணுறாரு இல்லை. திடீர்னு நீங்கள் சாரியே கேட்டுக்க மாட்டீங்க. நீங்கள் பண்ண தப்புக்கெல்லாம் திடீர்னு சாரி கேளுங்க, சாரிங்க என்னை மன்னிச்சிடுங்க. அது வார்த்தையில் மாற்றம். இந்த மாதிரி நீங்கள் செய்து கொண்டே வரும்போது, வார்த்தையில் நீங்கள் மாற்றங்களை செய்து கொண்டே வரும்போது உங்களுடைய வாழ்க்கை ஸ்டைல் பாருங்கள், உங்களுடைய முகமே பளிச்சுன்னு இருக்கும்.
ஆமாங்க, நீங்கள் வார்த்தையில் மாற்றத்தை எடுத்துன்னு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தன்னம்பிக்கை மிளிரும். இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் முன்னாடி சாதாரணமாக இருந்து ஒரு ஃபோட்டோ பிடிச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் பாசிட்டிவாக பேசுகிறீங்க இல்லையா, வார்த்தையில் மாற்றம் வாழ்க்கையில் மாற்றம்னு, அதை நீங்கள் பேச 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 ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய முகத்தை வந்து ஃபேஸில் இது ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். பழைய ஃபோட்டோ நம்மளுக்கு தான் கேலரியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க இல்லையா, அப்படி பழைய ஃபோட்டோ புதிய ஃபோட்டோ. அப்போ என்ன பண்ணால் உடலில் சில ஹார்மோன்கள் பாசிட்டிவாக நீங்கள் பேசக்கூடிய சமயத்தில் உங்களை வந்து என்ன பண்ணுது, இந்த செரட்டோனைன் டோபமைன்ன்ற ஹார்மோனெல்லாம் சுரந்து உங்களை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும், சந்தோஷமாக வச்சுக்கும். அதுக்கு தான் வந்து பாசிட்டிவ் வேர்ட்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு நிறைய யூஸ் பண்ணுங்கள். மற்றவர்களை கவரக்கூடிய வகையில் பேசும்போது அவர்களுக்கும் அந்த இன்பத்தை தரும், மகிழ்ச்சியை தரும், உங்களுடைய உடம்பும் புத்துணர்ச்சி ஆகும். ஆமாங்க, வார்த்தையில் மாற்றங்களை ஏற்படுத்துங்க, வாழ்க்கையில் மாறும். நீங்கள் அப்படி நீங்கள் பேசக்கூடிய சமயத்தில் உங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்க என்ன தெரியுமா நினைப்பான், ஓகே இவ்வளோ பண்ணுறதுனால நம்மளுக்கு இதாக இருக்குது, சரி இவனுக்கு அந்த வேலையை கொடுக்கலாம், இல்லை இவனை ரெக்கமெண்ட் பண்ணலாம். டக்குன்னு மாறிடுங்க, டக்குன்னு மாறிடும். ஆமாம், இல்லை இவர் நல்லா பேசுகிறார், இல்லை நல்லா செய்யறாரு, ஏன் இந்த வாய்ப்பை இவரை சொல்கிற, உங்களுடைய பேரை அவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இந்த நபர் வந்து நல்லா பண்ணுவாருங்க, ஸ்போர்ட்டிவாக பண்ணுவாருங்க, நல்லா பாசிட்டிவாக பண்ணுவாருங்க, ஆக்டிவாக பண்ணுவாருங்கன்னு உங்களை சொல்லுவாங்க. நீங்கள் அதை மாற்றி காமிங்களேன், மாற்றி பேசுங்களேன், அது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்களேன், அடே நீ சொன்னது பொய், என்ன சொல்லிட்ட? உங்களுடைய முகத்தையும் நார்மலாக இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துன்னுக்கிறீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு வாரம் நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா, நல்லா பாசிட்டிவாக, ஆக்டிவாக, ஸ்போர்ட்டிவாக, மற்றவர்களை இது பண்ணி தற்பெருமையாக பேசக்கூடாதுங்க. இது இருக்கிறத உண்மையாக, ஏன்னா எதிரில் இருப்பவர்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இன்றைக்கி நல்லா இருக்குதில்ல, இன்றைக்கி நல்லா இருக்கிற இல்லை, இன்றைக்கி சூப்பராக இருக்குல்ல, நீ இன்றைக்கி நல்ல வேலை ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா பர்ஃபெக்டாக பண்ண, சூப்பராக பண்ண, சூப்பராக பேசினேன், இந்த மாதிரி நடந்துக்கணும், சூப்பராக நல்லா அழகாக மரியாதை கொடுக்குற, நல்லா அழகாக பேசுகிற, நல்லா அழகாக படிக்கிற, நல்லா அழகாக பாடுற, இதெல்லாம் கூட வார்த்தையில் மாற்றம் தான். எத்தனை பேர் நம்ம கிட்ட இருக்கும், மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய டேலண்ட்டை அன்னோன் பர்சன் கூட சரிங்க. ஒரு இப்போ பாருங்கள், ரெகுலராக நீங்கள் பஸ்ஸில் போவீங்க, எத்தனை பேர் டிரைவரை நம்மளை எவ்வளோ சேஃபாக எடுத்துன்னு போய் விட்றாங்க, எவ்வளோ அழகாக கண்டக்ட் நம்மளை இது பண்ணி விட்றாங்க. அவருக்கு என்றைக்காவது thank you driver sir, சூப்பராக என்னை எடுத்துன்னு வந்து விட்டீங்க சொல்லி பாருங்கள். அப்புறம் அவர் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறது வேறு லெவலில் இருக்கும். கண்டக்டருக்கு வரேன் சார், thank you sir, இன்று பயணம் இனிதே முடிவடைந்தது, உங்களுடைய பயணம் நன்றாக இருக்கட்டும் சொல்லிட்டு போங்களேன் அந்த டிரைவருக்கு. அப்போ அவர் வந்து என்ன பண்ணால், அப்போ நம்மளுடைய கடமையை செய்கிறதுக்கு நம்மளை எவ்வளோ பாராட்டுறாங்க பாருங்களேன். அப்போ அவர்களுடைய கடமையில் இன்னும் மாற்றங்கள் ஏற்படும், உங்களை பார்க்கக்கூடிய பார்வை இன்னும் மேம்படும். ஆமாங்க, நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அன்னோன் பர்சனை கூட நீங்கள் புகழ்ந்து பாருங்களேன். சார் இன்றைக்கி சூப்பராக இருக்குது போல் தெரியுது சார், இந்த ஷர்ட் எங்கே வாங்குனீங்க? அவர் தெரிந்திருக்கக்கூடிய நபராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சுன்னு இருக்கணும், பக்கத்தில் இருக்கணும், ஃப்ரெண்டாக இருக்கணும், ரிலேஷனாக இருக்கணும், தூரத்து சொந்தமாக இருக்கணும், அவரை தான் கேட்கணும் அப்படி இல்லை. பக்கத்தில் எங்கேயாவது ஒரு ஃப்ளைட்டில் உட்காருறீங்களா, இது பக்கத்தில் ஒரு ட்ரெயினில் உட்காடுறீங்க, பஸ்ஸில் உட்காடுறீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆட்டோ ஷேர் ஆட்டோவில் உட்காடுறீங்க, இல்லைன்னா எங்கேயாவது ஒரு பார்க்கில் உட்காடுறீங்க. அங்கே உட்காரும் போது கூட தான் சார் இந்த ஷர்ட் நல்லா இருக்குது, இந்த ஷூ நல்லா இருக்குது, எங்கே வாங்குனீங்க, நல்லா அருமையாக இருக்குது சார், உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது சார், இருக்கிறத உண்மையாக சொல்லுங்கள். அப்போ சொல்லி பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ. அப்போது அந்த மூன்றாவது நபர் கூட அவருக்கு நல்லா பூஸ்ட், உங்களுடைய பார்க்கக்கூடிய லெவலே வேறு மாதிரி இருக்குங்க. வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அப்படி நீங்கள் புகழ்ந்துன்னு நல்லா பேசினே வார்த்தைகளில் மாற்றம் ஏற்பட ஏற்பட உங்களுடைய உடம்பும் நோய் இல்லாத உடம்பாக மாறும், ஃப்ரெஷ்ஷாக இருக்குவீங்க. எப்போ பாரு உங்கள் கிட்ட நிறைய பேர் என்ன தெரியுமா, எல்லாராலும் ஈர்க்கக்கூடிய ஒரு காந்த பொருளாகவே நீங்கள் மாறிடுவீங்க, வசீகரிப்பீங்க. நிறைய பேர் உங்களை சுற்றியே இருப்பாங்க. நீ என்கிட்ட கொஞ்ச நேரம் இரு, நீ கொஞ்ச நேரம் பேசினே இரு, நல்லா இருக்குது, என் மனசுக்கு இதமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? நிறைய பேர் சில பேர் மட்டும் நோக்கி போகிறாங்க. அவங்க அவ்வளோ ஸ்போர்ட்டிவாக, யாரும் மனசை புண்படுத்த மாட்டாங்க, இழிவான சொல்ல பேசி அவங்கள புண்படுத்த மாட்டாங்க. அதனால்.